ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மிருகபுத்தி. இல்லாத பொருள் நமக்கு உண்டென்று தோன்றுகிறது. அந்த தோற்றம் நசிக்கும் பொழுது மட்டுமே மனிதராகிறோம். அது எவ்விதமென்றால், நடுப்பகல் சமயத்தில் மிகவும் கொடூரமான சூரிய கிரகணம் இருக்கும் பொழுது ஒரு பாலைவனத்தின் வழியாக நாம் சஞ்சரிக்கும் சமயத்தில் அந்த இடத்தின் நாலு பக்கத்திலும் பார்த்தால் நமக்கு என்னவாக தோன்றுகிறது? தண்ணீர் இருப்பது போல் தோன்றுகிறது. எனில் அந்த தண்ணீர் இருப்பது போல் தோன்றிய இடத்தில் போய் பார்த்தாலோ தண்ணீர் காண்பதில்லை. அப்பொழுது அந்த தோற்றம் சரியாயிருந்ததோ? சரியாயிருந்ததில்லை. தண்ணீர் இருப்பதாக தோன்றுவதற்கு காரணம் என்னவென்றால், அந்த பாலைவனம் யாதொரு மரத்தின் நிழலும் இல்லாமல் பரந்து காலியாய் கிடக்கின்ற இடமும், அந்த இடத்தில் மிகவும் கொடூரமான சூரிய கிரகணங்கள் தாக்கிய போது உண்டாகின்ற ஒளியால் ஜொலித்து கொண்டிருக்கின்ற அந்த ஒளியான ஜுவாலையை தண்ணீராகும் என்றும் நாம் தவறி எண்ணியதும் ஆகும். எனில் அது உண்மையில் தண்ணீர் அல்லவென்று நாம் போய் பார்த்தபோது நமக்கு தெரியவும் செய்ததல்லவா? இப்படியேதான் தன்னுடைய ஜீவசக்தி வெளியில் வியாபித்து ஜொலித்து கொண்டிருக்கின்ற அந்த ஜுவாலையில் தன்னிலிருந்து பிரதிபிம்பித்து கண்டபோது இவ்விதத்தில் ஒரு பொருள் இருக்கின்றதாக தோற்றமுண்டாகிறது. இதுதான் மிருக புத்தி. இப்படியுள்ள தோற்றமுள்ளவர்கள் மிருகங்களாகும். இந்த தோற்றம் எங்கிருந்து உண்டானதென்றும் இவ்விதம் உண்டானது தன்னுடைய சக்தியில் இருந்துதான் என்றும் அந்த சக்தி வெளியில் வியாபித்த போது பிரதிபிம்பித்ததாகும் என்றும் தெரிய வந்தது. அதனால் அந்த சக்தி வெளியில் வியாபிக்காமல் அதனுடைய உற்பத்தி ஸ்தானமாகிய தன்னில் சேர்த்து தன்னில் தானே லயித்து தோற்றம் நசிக்கும் போது மட்டுமே மனிதராக கூடும். தவிர மனிதன் என்றால் மனனம் செய்கின்றவனாகும். மனனம் செய்வதென்பது நித்யாநித்திய வஸ்து விவேகம் செய்வது என்றாகும். அதாவது நித்தியம் இன்னது, அனித்தியம் இன்னது என்றறிவது. நித்தியம் இன்னதென்பதை அறிந்தால் அவனுக்கு சப்தமில்லை. அதென்ன காரணமென்றால் சப்தம் நித்தியமல்ல, அனித்தியமாகும். அப்போது சப்தத்தை தன்னில்தானே லயிப்பித்து தானாயிருப்பான். ஆத்ம வணக்கம்.